அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாங்கள் சுகர் ஏறாமல் எப்படி வெள்ளைச்சோறு சமைக்கிறது என்பதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்மளை விட்டு ஒருவர் பிரிஞ்சு போகிறாங்கன்னு சொன்னால், நண்பரோ அல்லது கணவனோ அல்லது மனைவியோ ஆறாவது எங்களை விட்டு பிரிஞ்சு போகிறாங்கன்னு சொன்னால் நம்மளை அவங்க புரிஞ்சு கொள்ளலைன்னு தான் அர்த்தம். அதுக்காக நாங்கள் கவலைப்படக்கூடாது.
நாங்கள் வந்து தனியாக தான் பிறந்தோம், தனியாகத்தான் சாக போகிறோம். அதனால எங்களை நாங்கள் நேசிக்கணுமே தவிர மற்றவங்களை நேசித்தாலும் ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் எங்களோட கூட இருப்பாங்கன்றதை எதிர்பார்க்கக்கூடாது. எப்படி நாங்கள் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறோமோ அதே மாதிரி அவங்களும் நம்மளோட கடைசி வரைக்கும் கூட இருப்பாங்கன்றதை எதிர்பார்க்கக்கூடாது. கொஞ்ச காலம் அம்மா அப்பா இருப்பாங்க, கொஞ்ச காலம் கணவர், அதுக்கு பிறகு பிள்ளைகள். ஆனால் அந்த கணவர் என்ற உறவு வந்து தொடர்ந்து எங்களோட இருக்குமென்றதை நாங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க இடையில செத்து போகலாம், இல்லை எங்களை டிவோர்ஸ் பண்ணிட்டு போகலாம். எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு நாங்கள் தான், நாங்கள் மட்டும்தான் எங்களுக்கு. ஒருத்தருமே நண்பர்களோ உறவினர்களோ ஒருத்தருமே எங்களோட கூட வர போகிறது இல்லை. அதனால இப்போ நீங்கள் உங்களை நேசிக்க பழகுங்க, உங்களை அன்பு காட்ட தொடங்குங்க. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான், அதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. இன்னொருத்தர் தான் எங்களுக்கு சந்தோஷத்தை தரணுமென்றது இல்லை. இயற்கை வந்து எங்களுக்கு எவ்வளோ இயற்கையில் எவ்வளோ ரசிக்கிறதுக்கு இருக்குது, அழகுகள் கொட்டி கிடக்குது. எல்லாம் கொஞ்ச காலம் என்றாலும் இதில் விலங்குகள் பறவைகள் என்று எவ்வளோ இருக்குது எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு. அதனால நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எங்களை நேசிக்க பழகணும், எங்களுக்காக நாங்கள் வாழ பழகணும். அதனால நீங்கள் உங்களை விட்டு யார் போனாலும் யாராக இருந்தாலும் சரி, உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்க. உங்களுக்கு நீங்கள் தான் இந்த உலகத்தில். இடையில வார உறவுகள் எல்லாமே ரயில் சிநேகம் போல டக்குண்டு அது கொஞ்ச நேரம் உங்களோட இருப்பாங்க, போயிடுவாங்க. அதுக்காக நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்லை. இந்த நாள் உங்களுக்கானது என்று சொல்லி ஒவ்வொரு நாளையும் நீங்கள் நல்லா என்ஜாய்ஃபுல்லாக சந்தோஷமாக ஹாப்பியாக வாழுங்க. உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க, பிடிச்ச மாதிரி வாழுங்க. யாருக்காகவும் நீங்கள் தியாகம் பண்ண வேண்டாம். என்றா ஒருத்தருமே உங்களுக்கு தியாகி என்று சில வச்சு பட்டம் தந்து மாலை போட போகிறது இல்லை. அதனால நீங்கள் இந்த நாளை கடவுளுக்கு நம்பி சொல்லிக்கொண்டு இந்த நாளை சந்தோஷமா கழியுங்க. வாங்க நீ சமையலுக்குள்ள போகலாம்.
ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் தான் இந்த முறையில் வெள்ளை அரிசை சமைச்சு சாப்பிட்டா எங்களுக்கு இரத்தத்தில் சர்க்கரை ஏறுற அளவை குறைக்கும் என்பதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதைத்தான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இப்போ நான் வந்து கீரிச்சம்பா ஒயிட் ரைஸ் எடுத்திருக்கிறேன். அதாவது கீரிச்சம்பா வெள்ளை அரிசி எடுத்திருக்கிறேன். அதை நாலு தடவை நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு இந்த கரண்டியில் கழுத்துக்கு கீழே தண்ணி வச்சிருக்கிறேன். நீங்கள் விரலாக இருந்தால் உங்களோட ரெண்டு இறைக்கு கொஞ்சம் ரெண்டாவது இறை கொஞ்சம் கீழே தண்ணியை வச்சு வையுங்க. இதுக்குள்ளே சுத்தமான தேங்காய் எண்ணெய், அதுக்கான பியோ எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிற சுத்தமான தேங்காய் எண்ணெய்கள் எடுத்துக்கொள்ளலாம். சுத்தமான ரெண்டு தேங்காய் எண்ணெய் ரெண்டு தேக்கரண்டி போட்டு, அதாவது இந்த பத்து நிமிஷம் ஊற வச்ச பிறகு அரிசை களைஞ்சி பத்து நிமிஷம் ஊற வச்சதுக்கு பிறகு சுத்தமான தேங்காய் எண்ணெய் அது ரெண்டு தேக்கரண்டி போட்டு அதோட உப்பும் சேர்த்து நான் சமைக்க போகிறேன். நாங்கள் பொதுவாக மட்டக்களப்பில் வந்து அரிசை வடித்து சமைக்க மாட்டோம். இதே இது யாழ்ப்பாண பகுதியில், வட பகுதியில், இலங்கையில் ச வடித்து தான் சமைப்பாங்க. இப்படி வடித்து சமைக்கிறதுல என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், இந்த அரிசியில் உள்ள மிக நுண்ணிய உயிர் சத்துக்கள், மினரல்கள் எல்லாம் அந்த தண்ணியோடய போயிடும். அதே இது வடிக்காமல் சமைக்கக்குள்ள எங்களுக்கு அந்த சத்துக்கள் எல்லாம் கிடைக்கும். இன்னொன்று, வடித்து சமைக்கிறதுல என்ன ஒரு நன்மை என்று சொன்னால், அந்த ஸ்டார்ச் கொஞ்சம் குறையும். மற்றது அந்த வயல்களுக்கு மிக அந்த கிருமி நாசினிகள், அந்த மிகவும் ஆபத்தான மருந்துகள் அடிக்கிறது தானே, அந்த மருந்துகளோட தாக்கமும் கொஞ்சம் இந்த அரிசியில் இருக்கிறதால வடிக்கக்குள்ள அது போயிடும். ஆனால் அது சிவப்பரிசுக்கு. ஆனால் வெள்ளை அரிசின்னு சொல்லக்குள்ள பயப்படாமல் சமைக்கலாம். ஏனென்றால்
பொலிஷ் பண்ணி இது வாரத்தால் இந்த அரிசியில் அதில் தாக்கம் இருக்காது.
இப்போ நான் வந்து இந்த சோறை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் பன்னெண்டு மணித்தியாலம் அல்லது ஓவர் நைட் வச்சு எடுத்து அடுத்த நாள் சாப்பிட்டா
உங்களுக்கு சுகர் ஏறாது. இது வந்து வெள்ளைச்சோறு பிரியர்களுக்கு.
பன்னெண்டு மணித்தியாலம் கழித்து நீங்கள் சோறு எடுத்து சூடு காட்டி போட்டு சாப்பிடலாம். எந்த வகையான வெள்ளை அரிசிலையும் நீங்கள் இந்த முறையை செய்து பார்க்கலாம். அதாவது புழுங்கல் அரிசியில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றியுடன் தீபா.